அது பாரு, மாடியிலேருந்து கீழே இறங்கிருச்சு. அந்த வீட்டுக்குள்ளே போக போகுதுன்னு நினைக்கிறாங்க. பாரு பாருங்க பாரு, கதவு வேறு திறந்துருக்கு, உள்ளே போயிருச்சு அது. ஐயோ, எங்கே போச்சுன்னு தெரியல. மலை மேலே இவ்வளோ ஹைட்டில் வந்து எப்படி ஒரு டேம் கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். இதைத்தான் நம்ம சவுத் இந்தியாவோட சிரபுஞ்சின்னு சொல்கிறோமா. ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel muzoo_ism. இந்த வீடியோவில் valparai சீரீஸில் மூணாவது வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு பார்ட் வந்து valparai யில் நம்ம பார்த்துருப்போம். அதோட லிங்க்ஸ் வந்து கார்ட்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வந்துடுங்க. அதாவது நீங்கள் ஒன் டே valparai க்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா எங்கெங்கே போகலாம், என்னென்ன பிளேஸ்லாம் வந்து கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சீரீஸில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ மக்களே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கடைசி வரையிலும் பாருங்கள். அப்புறம் உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு பாருங்கள் மக்களே. நாம் இப்போ valparai யில் அடுத்து பார்க்க போகிற பிளேஸ் என்ன அப்படின்னா சின்ன கல்லார் ஃபால்ஸ். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம், அப்பர் நீரார் டேமுக்கு வந்து போயிருப்போம் இல்லைங்களா. அந்த நீரார் டேம்ல இருந்து ஒரு டூ டு த்ரீ கிலோமீட்டர்ஸ்லேயே வந்துட்டு இந்த சின்ன கல்லார் ஃபால்ஸுக்கு வந்து நம்ம போயிடலாம். ஸோ இது வந்து எண்டு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் அந்த பக்கம் எந்த பிளேஸும் இல்லை இந்த ரூட்டில். அதனால நம்ம வந்துட்டு இங்கே சின்ன கல்லார் ஃபால்ஸ் போகிறோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியே வந்துட்டு இந்த மாதிரி பாப்கார்ன், மேகி அந்த மாதிரி கடையெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் இருக்கும். ஸோ அங்கே நீங்கள் வாங்குறதெல்லாம் வாங்கிக்கலாம். அண்ட் இந்த வழி பார்த்தீங்கன்னா சின்ன கல்லார் ஃபால்ஸுக்கு போகிறது கொஞ்சம் நம்ம காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நடந்து போகிற நம்ம இதே கொஞ்சம் தூரம் நம்ம நடக்கிறோம் அப்படின்னாலுமே அந்த டயர்டே தெரியாத அளவுக்கு நேச்சர் அவ்வளோ சூப்பராக நம்மளை வந்து அங்கே கூட்டிகிட்டு போயிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடியே வந்துட்டு இப்படி ஒரு ஆறு வந்து ஓடும். அந்த இடத்துல ஆறோ ஓடையோ நமக்கு ஆறுன்னு சொல்லிடுவோம். ஸோ அங்கேயுமே நீங்கள் இறங்கி விளையாடுறீங்க அப்படின்னா விளையாடலாம். பட் மக்களே பார்த்துங்க, அட்டைப்பூச்சி இருக்கும். ஸோ பி கேர்ஃபுல்லாக இருங்க. அருவி வந்துருச்சு, ஃபால்ஸ் பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் இல்லை. ஸோ இந்த வழியாக தான் நம்ம இன்னும் ஃபால்ஸுக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் ஆகணும். இப்படியே போனோம் அப்படின்னா அங்கே ஒரு பில்டிங் தெரியுது இல்லைங்களா, அதுதான் வந்துட்டு rest room. So gents and லேடிஸ்க்கு வந்துட்டு தனித்தனியாகவே இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி போகுது இல்லைங்களா, நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. அந்த வழியில தான் நம்ம போக போகிறோம். அதோட எண்டு தான் ஃபால்ஸ். அப்படியே நம்ம ஒரு டென் மினிட்ஸ் வாக்கில் வந்துட்டு அந்த வழியில் நடந்து வந்தோம் அப்படின்னா இந்த ஃபால்ஸுக்கு நம்ம வந்து வந்துடலாங்க. ஃபால்ஸுக்கு வந்தோடனே நேராக ஃபால்ஸுக்கு போகாமல் கொஞ்சம் டீப்பாக வந்துட்டு இந்த ஒரு சின்ன ஒத்தையடி பாதை வந்து போகும். ஸோ அதில் நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு அமேசான பிளேஸ் வரும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொங்கும் பாலம் தான். வந்து ஒரு தொங்கும் பாலம் வந்து வச்சுருக்கிறாங்கங்க. இது வந்துட்டு நல்லாவே இருக்குது, டேமேஜ் அந்த மாதிரிலாம் இல்லை, சூப்பராக இருக்குது. இங்கிருந்து நம்ம ஃபால்ஸோட வியூவை வந்துட்டு பார்த்து ரசிக்கலாம். இப்போ தெரியுது பார்த்தீங்க இல்லையா, இதுதான் வந்துட்டு சின்ன கல்லார் நீர்வீழ்ச்சி. இதுதான் வந்து நம்ம தென்னிந்தியாவோட சிரபுஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த தென்னிந்தியாவிலே வந்து சிரபுஞ்சி மாதிரி அதிகமாக மழை பொழியிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன கல்லார் ஃபால்ஸ் தான். அதாவது சின்ன கல்லார் ஃபால்ஸுன்னு சொல்கிறத விட இந்த சின்ன கல்லார் ரீஜியனில் வந்துட்டு மழை வந்து அதிகமாக பொழியுங்க. ஆனால் நம்ம நல்ல நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம போகிற அன்றைக்கி அங்கே வந்து மழை இல்லை. ஸோ நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா valparai போகிறப்ப பாருங்கள், valparai யோட வெதர் செக் பண்ணிகிட்டே இருங்க. என்னைக்கு வந்துட்டு valparai யில் ரெயின் இல்லாமல் கொஞ்சம் நல்லா வெயிலாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு டே இருக்குது அப்படின்னா ஸோ அப்போ வந்து பிளான் பண்ணிக்கிங்க, கரெக்டாக இருக்கும். அண்ட் இதுதான் வந்துட்டு அந்த chinna kallar நீர்வீழ்ச்சி, chinna kallar ஃபால்ஸ். நம்ம வந்து பக்கத்தில் வந்துட்டோம். அன்னைக்கு வந்துட்டு குளிக்க அலோவ் பண்ணலை. அங்கே மற்ற டேஸில் அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. உங்களுக்கு வந்து இங்கே வந்து மற்ற டேஸில் வந்து குளிக்க அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் அதை வந்து நமக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள், இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். இந்த பிளேஸ் வந்து ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள், ஒர்த்தான பிளேஸ் தான். இந்த பிளேஸ் வந்து எனக்கு பர்சனலாகவே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அங்கே போயிட்டு அந்த தண்ணியில் விளையாண்டுட்டு அங்கே என்ஜாய் பண்ணதெல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. உங்கள் பார்வையில் வந்துட்டு இந்த பிளேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிருந்தீங்க அப்படின்னாலும் அது எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம இங்கேருந்து கிளம்பி அடுத்து போக போகிற பிளேஸு cholayar dam. அது வந்து valparai டவுன்லேருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இருக்குங்க. ஸோ நம்ம valparai யிலேருந்து இந்த cholayar dam போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. அந்த போட் ஹவுஸ் வந்துட்டு நம்ம முன்னாடியே பிளான் பண்ணாதனால அங்கே வந்து நம்மளால் போய் எதுவும் காட்ட முடியல. ஸோ நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அதுக்கு சேர்த்து வந்து பிளான் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த போட் ஹவுஸை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் பார்க்குற மாதிரி அந்த லேக் ஏரியாவில் பலூன் கேம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நிறைய கேம்ஸும் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் டூ வீலரில் வந்துட்டு இந்த சோலையார் டேமுக்கு வந்து போகிறீங்க அப்படின்னா பெட்ரோல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பங்கு வந்து இந்த டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர்ஸ்க்கு up and down forty two கிலோமீட்டர்ஸ்க்கு இடையில எங்கேயுமே இருக்காது பெட்ரோல் பங்க்கு. ஸோ முன்னாடி valparai டவுன்லேயே வந்துட்டு பெட்ரோல் வந்துட்டு அடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புற மாதிரி பார்த்துக்குங்க. அதுதான் வந்து சேஃப்டி. valparai யில் டீ எஸ்டேட்டு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி காஃபி பிளான்டேஷனும் அங்கங்கே பார்க்கலாங்க. காஃபி பிளான்ட்டும் வந்து இருக்குது. ஸோ அதுவுமே வந்துட்டு ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் வந்துட்டு சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோலையார் டேமுக்கு பக்கத்தில் போகிறோம் அப்படின்னாவே பக்கம்னா பக்கம் இல்லைங்க, ஒரு பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த மாதிரி வியூ தான் நமக்கு வந்து இருக்கும். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த சோலையார் டேமுக்கு சேர்ந்த ஒரு இடம் தான், நீர்பிடிப்பு பகுதி தான். சோலையார் டேமோட நீர்பிடிப்பு பகுதி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கேருந்து அது வந்து ஸ்டார்ட் ஆகும். வியூஸ்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க, நீங்களே பாருங்களேன். நம்ம இந்த valparai ஒன் டே ட்ரிப்பை எப்படி பிளான் பண்ணி பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம pollachi யிலேருந்து காலையில் கிளம்பி valparai வந்து மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். valparai க்கு ஏழு கிலோமீட்டர் முன்னாடியே வந்துட்டு லெஃப்டில் பாலாஜி கோயிலுக்கு வந்துட்டு டர்ன் திரும்பும். அதை பிடிச்சி நம்ம பாலாஜி கோயிலை போய் பார்த்து அங்கே விசிட் பண்ணிவிட்டு காலையில் அந்த ஆம்பியன்ஸில் என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து ரிட்டன் கிளம்பி அங்கேருந்து நம்ம வந்து நீராறு டேம், chinna kallar ஃபால்ஸ் வந்து போக முடியும். பட் நம்ம அங்கே போகாமல் அங்கேருந்து மறுபடியும் ஏழு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி valparai டவுனுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து தான் நம்ம கிளம்பணும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்துட்டு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் கூழாங்கல் ரிவர் இருக்குது, அதை பார்த்துட்டு கீழ் நீராறு டேம், அதுக்கப்புறம் மேல் நீராறு டேம், chinna kallar ஃபால்ஸ் அப்படி சொல்லி பார்த்துட்டு ரிட்டன் நேராக அங்கேருந்து மறுபடியும் valparai டவுன் வந்து இப்போ cholayar dam போயிட்டுருக்கோம். நீங்கள் அப்படி மட்டும் இல்லாமல் இப்படி பிளான் பண்ணலாம். நீங்கள் ஒன்றா அந்த பாலாஜி கோயில் போயிட்டு அங்கேருந்து நேராக கீழ் நீராறு மேல் நீரார், அதுக்கப்புறம் வந்துட்டு chinna kallar ஃபால்ஸை பார்த்துட்டு நேராக ரிட்டன் வரப்போ கூழாங்கல் ஆறு பார்த்துட்டு அதுக்கப்புறம் cholayar dam வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நேராக வந்துட்டு chinna kallar ஃபால்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து மேல் நீரார் கீழ் நீரார் வர வழியிலேயே வந்துட்டு கூழாங்கல் ஆறை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த cholayar dam உக்கு வரலாம். இல்லை நீங்கள் cholayar dam ஃபஸ்ட்டு காலையிலேயே போகணும் அப்படின்னா நேராக valparai டவுன் வந்து cholayar dam போயிட்டு ரிட்டன் valparai டவுனுக்கு போயிட்டு அங்கேருந்து எல்லா பிளேஸும் வந்து பார்த்துட்டு அந்த டேமு chinna kallar ஃபால்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாலாஜி கோயில் போயிட்டு நீங்கள் ரிட்டன் pollachi இறங்குற மாதிரி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு வந்துட்டு எது ஆப்டாக இருக்குமோ எது கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி வந்து உங்களோட ஒன் டே ட்ரிப்பை வந்து பிளான் பண்ணிக்கிங்க. நீங்களாக இருந்தால் எந்த மாதிரி வந்து இந்த ட்ரிப்பை பிளான் பண்ணியிருப்பீங்க, எந்தெந்த பிளேஸ்க்கு ஃபஸ்ட்டு போயிருப்பீங்க, எப்படி வந்து ரூட் பிடிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்கலாம் எது வந்து பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்துட்டேங்க, cholayar dam உக்கு வந்துட்டோம். ஸோ பைக்கை பார்க் பண்ணலாம். அணைகளின் அரசன் என்னது? அணைகளின் அரசன் கு காமராஜர். ஆமாங்க, உண்மையாகவே வந்துட்டு அணைகளின் அரசர் அவர் தான். தமிழ்நாட்டில் மட்டும் எத்தனை டேம் அவர் பீரியடில் கட்டினது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதனால தான் அங்கே வந்து அணைகளின் அரசர் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இதுதாங்க cholayar dam. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் ஷட்டர் இருக்கக்கூடிய ஏரியா. இந்த ஏரியாவுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இதுலேயும் வந்து உள்ளே அலோவ் பண்ணுறதில்ல. ஏன்டா இந்த டேம்லாம் வந்து நம்மளை உள்ளே அலோவ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப தான் அதுங்க தெரியுது. இது வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் வந்துட்டு ஜென்ரேட் பண்ணுற டேமில் இதுவும் ஒன்று. அதாவது வந்து நீர் மின்சாரம் வந்து தயாரிக்கிறது அந்த ஏரியாங்கிறனால வந்துட்டு ஷட்டர் இருக்கிற ஏரியாலாம் வந்துட்டு நமக்கு வந்து ஷட் பண்ணி வச்சுருக்காங்க. பப்ளிக் வந்து அலோவ் பண்ணுறதில்ல. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே ஏரியா வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க இன்னுமே. அங்கேயும் வந்து போனோம் அப்படின்னா ஃபேமிலியோட நல்லா வந்து நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். பட் இன்னும் நிறைய வேலை வந்து அங்கே செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நீங்கள் போகிறப்ப வந்து அது ரெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், பார்த்துக்குங்க. அண்ட் மேலே இருந்து கீழே இறங்கி கீழே இருந்து மேலே ஏறதெல்லாம் இதில் முடியாத காரியங்க, அவ்வளோ தூரம். அண்ட் இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா இது கேரளா சாலக்குடிக்கு போகிற வழி. இங்கேருந்து வந்து நம்ம கேரளா சாலக்குடிக்கு வந்து போகலாம். அதுக்கான வழி தான் இந்த ரூட்டு. இங்கே வந்துட்டு பஸ்ஸு வந்து டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குது கேரளாவுக்கு போகிறக்கும், இங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு pollachi க்கு வரக்கும். ஸோ அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். அண்ட் இந்த டேம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபத்தாறு மீட்டர் நீளம் இருக்குங்க. அதாவது இந்த கீழே ஷட்டர் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து மேலே வரையில் அறுபத்தாறு மீட்டர் நீளம். ஆனால் இந்த டேமோட அந்த நீர்பிடிப்பு பகுதியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எழுநூறு சதுர கிலோமீட்டருக்கு வந்துட்டு இருக்குங்க. வந்துட்டு இது ரம்மியமான ஒரு அணை அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அண்ட் இங்கேருந்து விழுகிற தண்ணி இங்கேருந்து இந்த வழியாக நமக்கு வந்துட்டு வெளியே போகுது, அதுவும் பார்த்துக்குங்க.
அண்ட் இதோட நம்ம valparai ட்ரிப்பு முடிஞ்சுங்க. நம்ம அங்கேருந்து கிளம்பிடலாம். வர வழியில் ஒரு வீட்டில் வந்து பார்த்தோங்க, மேலே மாடியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிங்கம் மூஞ்சி வந்து குரங்கு இருந்தது. நம்ம பா வைல்டு அனிமல் எதுவுமே பார்க்க முடியாததுக்கு கடவுளாக கண்ணில் காமிச்சது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்துட்டு அங்கே பார்த்துட்டு அங்கேருந்து நம்ம வந்து கிளம்பி வந்துட்டோங்க.
அதனால் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க மக்களே. நீங்கள் இதுவரையில் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you மக்களே. Thank you for வாட்சிங்.